பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைய தினத்துல கூட உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க ஒவ்வொருவரும் சோர்ந்து போயிருக்கீங்களா? கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு என்ன பண்ணுவார்? ஒரு விடுதலையும் சமாதானத்தையும் கர்த்தர் கட்டளையிடுவார். இன்றைய தினம் நம்ம வாசிக்கிற வசனம் என்னவென்றால், தீமு தீத்து எழுதின புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். தமது கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திரராகத்தக்கதாக அவர் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூர்ணமாய் பொழிந்தர் பொழிந்தருளினார். ஹல்லேலூயா. இந்த வசனத்தின் மூலமாய் நம்ம பார்க்கிறோம், அவருடைய கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். அவருடைய இரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். அவருடைய கிருபை என்ன? தகுதியில்லாத நமக்கு பாராட்டுகிற தயவு தான் அந்த கிருபை. அவருடைய தயவுனால நம்ம நீதிமான்களாக்கப்பட்டிருக்கோம். அந்த தயவு என்ன என்று பார்க்கும் பொழுது, அவர் சொந்த என்ன பண்ணார்? தன்னுடைய சொந்த ரத்தத்தை, சொந்த ஜீவனை கொடுத்து, விலையேறப்பட்ட அந்த திரு ரத்தத்தை நமக்காக கொடுத்து சிந்தி நம்மளை பாவங்களற குற்றங்களற கழுவி சுத்திகரித்தது மாத்திரமல்ல, நம்மளை நீதிமான்களாய் மாற்றினாராம். நீதிமான்களாய் மாற்றி என்ன, எதற்கு தகுதியுள்ளவராய் என்று மாற்றினார் என்று பார்க்கும் பொழுது, நித்திய ஜீவனா ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திரராக்கத்தக்கதாக நமக்கு எல்லாருக்கும் அந்த இரத்தத்தின் மூலமாய், அந்த கிருபையின் மூலமாய், அந்த நீதியின் மூலமாய் ஒரு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கை உண்டாகத்தக்கதாக என்ன பண்ணாராம் அவர்? அதோட நம்மளை விட்டு விடலை. பாவத்தை கழுவி நம்மளை இப்படி சுத்திகரித்து நம்மளை அதோட விட்டு விடாம பரிசுத்தாவியை நமக்கு தந்தருளினாராம். எந்த அந்த நித்திய ஜீவனை நீங்க பெற்றுக்கொள்ளுகிறது, இதோட இது உங்க வாழ்க்கை முடியலப்பா, இதோட நீ இதோட உன்னோட இது முடிந்து போக போறதில்ல, உனக்கு ஒரு நித்திய ஜீவன் உண்டு. அந்த நித்திய ஜீவன் யார்? அந்த நித்திய ஜீவனை நீ இழந்து போய்விடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த ஆவியை உனக்கு தந்தருளினார் என்று பார்க்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவர் உனக்கு வரும், உனக்குள் வரும் பொழுது, அந்த உயிர்ப்பிக்கிற வல்லமை உனக்குள்ள இருக்கும் பொழுது நீ என்ன பண்ண முடியும்? எல்லா விதத்திலும் ஜெயங்கொள்ளுகிற வாழ்க்கையை உன்னால வாழ முடியும். பலவித போராட்டங்கள், பலவித தீமைகள் உன்னை சூழ்ந்திருந்தாலும் பரிசுத்த ஆவியானவர் அவருடைய கிருபையை அனுப்பி உனக்கு போதிப்பார், உன்னை வழி நடத்துவார், உன்னை உன்னை என்ன பண்ணுவார்? சிட்சித்து சரியான பாதையில் நடத்தி, நீதியின் பாதையில நடத்தி பரலோக ராஜ்யத்துக்கு நேராக உன்னை நடத்துவார் என்று பார்க்கிறோம். அதனால் நீதியினால் உனக்கு என்ன உண்டாகுது? பெரிய கிருபையும் இரக்கமும் உண்டாகிறது. அவருடைய கிருபையினால் உனக்கு என்ன கிடைக்கிறது? பரிசுத்த ஆவியும் பாவம் மன்னிப்பும் கிடைக்கிறது. அதனால் அந்த ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை, மிகப்பெரிய நன்மையை நீங்கள் இழந்து போய்விடக்கூடாது என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அதனால் நீங்க என்ன பண்ண வேண்டும் என்றால், பரிசுத்த ஆவியை சம்பூரணமாய் என்ன பண்ணணும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சம்பூரணமாய் பொருந் பொழிந்தருள் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். சம்பூர்ணமாய் என்றால் எந்த அளவுக்கு தேவை, எந்த அளவுக்கு அவரால் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சம்பூர்ணமாய் மனத்தாராளமாய் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அந்த மனத்தாராளமாய் கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொண்டவர்களாய் மாத்திரமல்ல, சம்பூரணமாய் அவரை செயல்படுத்துகிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கையில மாறும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில மரணம் என்பது கிடையாது. நம்முடைய வாழ்க்கை என்னது? நித்திய ஜீவனுக்கு ஏதுவான வாழ்க்கையாய் மாறும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால கிருபையாய் கிடைத்த அந்த ரட்சிப்பை, கிருபையாய் கிடைத்த அந்த நீதியை நாங்கள் விட்டு விடாமல் அதை தொடர்ந்து பிடித்துக் கொள்கிறவர்களை, பற்றி பிடிக்கிறவர்களை, பரிசுத்த ஆவியின் உதவியோடு செயல்படுகிறவர்களாய் நீங்கள் மாறும் பொழுது உங்கள் வாழ்க்கையில எந்த விதத்திலும் நீங்கள் விழுந்து போவதில்லை. அநேகர் விழுந்து போயிருக்கலாம், ஆனா நீங்க விழுவதில்லை. ஏன்னா ஆவியானவர் உங்களுக்கு துணை செய்கிற தேவனா இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை வரவேற்கிறோம் அப்பா. அப்பா பரிசுத்தமாய் அப்பா தகப்பனே அப்பா சம்பூரணமாய் எங்களுக்கு அருளப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் அநேக நேரங்கள்ல வெட்கப்படுத்திட்டோம், துக்கப்படுத்திட்டோம். கிருபையாய் தகுதி இல்லாத எங்களுக்கு கிருபையாய் நீ தந்தருளின பரிசுத்த ஆவியானவரை, நீதியாய் எங்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியானவரை, நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் வழி நடத்துகிற ஆவியானவரை நாங்கள் பெற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட்டோம் சுவாமி. அநேக கள்ள போதனைகளினால, அநேக தவறான பிரசங்கங்களினால அப்பா நாங்கள் இப்படி தவறான காரியங்கள்ல நாங்கள் செய்து விட்டோம். எங்களை மன்னிங்க. உம்முடைய சம்பூர்ணமாய் அப்பா தகப்பன் நம்முடைய பரிசுத்த ஆவி எங்களுக்கு பொழிந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. உண்மையுள்ள தேவன், நீதியுள்ள தேவன், உம்முடைய ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தின தேவன் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய திருக்கரம் எங்களை தாங்கட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய பரிசுத்த ஆவிக்காக வாஞ்சிக்கிறோம், விசுவாசிக்கிறோம். உம்முடைய கிருபையை அனுப்பி உம்முடைய பரிசுத்த ஆவியை சம்பூர்ணமாய் பொழிந்தருள செய்து எங்களுக்குள்ள செயல்படுபடியா எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்படைக்கிறோம். நாங்கள் ஒன்றும் இல்லை, நாங்கள் வெறுமையான பாத்திரங்கள். எல்லாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மீட்பரு இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.